நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வருதுங்க. இயேசு உங்க வீட்டுக்கு ரட்சிப்பை கொண்டு வராரு. எங்கெல்லாம் தேவன் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் காப்பாற்றப்படுறீங்க. ஓகேங்களா? என்னை யாராவது காப்பாற்றுவாங்களா? ஐயோ என் குடும்பத்தை யாராவது காப்பாற்றுவாங்களான்னு சொல்றீங்க, கேட்டுட்டு இருக்கீங்களே. உங்க வீட்டுக்கே உங்களை தேடியே ரட்சிப்பு வருது. இயேசு வராரு, கதவை திறந்து வச்சிடுங்க. உங்க வீட்டுக்கு இயேசு வராரு, கதவை திறந்து வைங்க. உங்க வீட்டுக்கே ரட்சிப்பு வருது, உங்களை தேடி ரட்சிப்பு வருது. சரிங்களாங்க? வேற எங்கேயும் நம்ம போக வேண்டாம், வீட்டுக்கே வந்துடுது. டெலிவரி நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? எங்க தங்குறீங்களோ அங்கதான் ரட்சிப்பு வருது. தேவனும் அங்கதான் வாசம் பண்றாரு. சரிங்களாங்க? ஒருத்தருடைய வேலைக்காரர் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்கங்க. அவர் வந்து 100க்கு அதிபதியாய் வேலை செய்யறார் ஒரு இடத்துல. அவர் வந்து இயேசுவை பார்த்து சொல்றாரு, என் வேலைக்காரன் ரொம்ப சீரியஸா இருக்கான், ஆனா எங்க வீட்டுக்கு வந்துடாதீங்க. என்னங்க இப்படிலாம் யாராவது பேசுவாங்களா? இயேசு நான் வரேன்றாங்க, எங்க வீட்டுக்கு வந்துடாதீங்க, எங்க வீட்டுல பரிசுத்தம் இல்லை, தகுதி இல்லை, என் வீடுக்கு வந்து பரிசுத்தமே இல்லாத வீடு, வந்துடாதீங்க, பாவம் நிறைந்த வீடு, எங்க வீட்டுக்கு வந்துடாதீங்க, நாங்க தகுதி கிடையாது. இப்ப இயேசு என்ன சொல்லியிருப்பாரு? அப்ப நீ என்ன நீ வராதேன்னு சொல்ற, அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சி கூட்டிட்டு வான்னு சொன்னாரா? அப்பெல்லாம் சொல்லவே இல்லை. ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சி இந்த சீரியஸான வேலைக்காரனை கூப்பிட்டு கொண்டு வா, தலையில கை வச்சு ஜோம் பண்றேன்னு சொன்னாரா? இல்லை. என்ன சொன்னாரு? வார்த்தையை அனுப்புனார். எப்படி ஒரு வார்த்தையை அனுப்புங்கன்னு அந்த 100க்கு அதிபதி சொன்னானோ அதே மாதிரி வார்த்தையை அனுப்பினார். அந்த வார்த்தையில வல்லமை இருக்குது இல்லைங்க, அது அந்த வேலைக்காரனை சுகப்படுத்திச்சு. 100க்கு அதிபதி வீடு பசுத்தம் இல்லாத வீடு, தகுதியே இல்லாத வீடு, அந்த வீடு தேவனுடைய வார்த்தையை உள்வாங்கிச்சு. எப்படி பாருங்களேன், அந்த வீடு 100க்கு அதிபதி வீடு, பசுத்தமே இல்லாத தகுதியே இல்லாத வீடு, அந்த வீடு தேவனுடைய வார்த்தையில் இருந்து வரும் வல்லமையை உள்வாங்கிச்சு. அந்த வேலைக்காரன் சுகமானான். உங்க வீடு எப்படி வேணா இருக்கலாம், மோசமான வீடா இருக்கலாம், பசுத்தமே இல்லாத வீடா இருக்கலாம், சாபமே ஓவரா சாபம் இருக்குதுங்க எங்க வீட்டுல, அந்த மாதிரி வீடா இருக்கலாம். எக்கச்சக்கம் சூனியம் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி வீடா இருக்கலாம். எந்த மாதிரி வீடா இருந்தாலும் உங்களுக்கு இயேசுவால் ரட்சிப்பு உள்ள வருது. உங்க வீடு உள்வாங்குது. அவருடைய வல்லமைய உங்க வீடு உள்வாங்குது. நீங்க வந்து எங்கெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் தேவன் வந்து உங்களை காப்பாற்றிடுவாரு. எங்கேயும் போக வேண்டாம், உங்க வீட்டுக்கே ரட்சிப்பு வந்து இறங்குது. ஓகேங்களாங்க? பயப்படாதீங்க, நீங்க காப்பாற்றப்படுறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்களை காப்பாத்துங்க. அவங்க நிறைய இடத்துல காப்பாற்றப்பட வேண்டும் என்று காத்துட்டு இருக்காங்க. அவங்கள அவங்க குடும்பமும் காப்பாற்றுங்க, அவங்க குடும்பத்தையும் காப்பாற்றுங்க. ரட்சிப்பை அனுப்புங்க, அவங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பை அனுப்புங்க, காப்பாற்றுதலை அனுப்புங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சாமி இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நீங்கள் நரகத்துக்கு தள்ளிடுவீங்க. நாங்கள் அங்கே போக மாட்டோம். தீ எரிகிற மோசமான அந்த நரகத்துக்குள்ளே போய் எங்களால் வாழ முடியாது, நாங்கள் போக மாட்டோம். எங்களை இங்கேயே அடித்து உதச்சி துருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி, கழுவப்படாத பாவங்களெல்லாம் நல்லா கழுவி உங்கள் ரத்தத்தை கொண்டு, உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதுக்காக தானேப்பா உங்களை வணங்கிட்டு இருக்கோம். ப்ளீஸ்ப்பா, தகுதிப்படுத்துங்க. பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதிப்படுத்துங்க. எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை பார்க்க மதியவானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் எங்களை வச்சுக்கோங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. இந்த பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இங்கேயே தங்குவீங்கப்பா. இங்கேயே தங்கி இங்கேயே ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்திலேயே எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சதும் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.